ஹாய் வணக்கம் மக்களே. அமைச்சர் ஐ பெரியசாமி கோவை மருத்துவமனையில் திடீர் அனுமதி. வாங்க என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். திமுக அமைச்சர் ஐ பெரியசாமி கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதுன்னே சொல்லலாம். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்து வருபவர் ஐ பெரியசாமி. இவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் அவரது குடும்பத்தினர் அவரை கோவை சிங்காநல்லூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அவருக்கு அங்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருவதாக கூறப்பட்டு வருகிறது. வயிறு தொடர்பான பிரச்சனைக்காக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டு வருகிறதுனே சொல்லலாம். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அமைச்சர்களில் சீனியர்களில் ஒருவராக இருப்பவர் ஐ பெரியசாமி. ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராகவும் திமுகவின் துணை பொதுச் செயலாளராகவும் தற்போது பதவி வகித்து வருகிறார்னே சொல்லலாம். இவருக்கு கடந்த சில ஆண்டுகளாக அவ்வப்போது உடல்நலக்குறைவு ஏற்பட்டு வந்திருக்கிறது. அதற்காக சிகிச்சையும் எடுத்து வந்திருக்காரு. 3 மாதங்களுக்கு ஒரு முறை வழக்கமாக மருத்துவ பரிசோதனை செஞ்சு கொள்வாங்க. தற்போது திண்டுக்கல் கோவிந்தாபுரத்தில் உள்ள வீட்டில் மனைவியுடன் வசித்து வந்திருக்கிறார். ஏற்கனவே கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் திடீரென வயிற்று வலி ஏற்பட்ட நிலையில மதுரையில் உள்ள மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் தற்போது மீண்டும் அவருக்கு வயிற்று வலி ஏற்பட்டுள்ள நிலையில கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்னு சொல்லப்பட்டு வருகிறது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.